நம்ம எல்லாருமே எகிப்தில் இருக்கிற மம்மி கதைகள் அதிகமாக கேட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் நடந்த ஒரு அதிர்ச்சியான உண்மை கதை. ஸோ பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஜப்பானில் இருக்கிற துறவிகள் உயிரோடு இருக்கிறப்பவே அவங்கள அவங்களே மம்மியாக்கி கொண்டிருக்காங்க. இது ஒரு சாதாரண மம்மி கதை இல்லை. இதுக்கு ஜப்பான் மக்கள் சொகுஷின் புட்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு பேரை வச்சுருக்காங்க. ஸோ இது பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலத்தில் பௌத்த துறவிகள் செய்த ஒரு ஆன்மீக வழிபாட்டு நடைமுறையாக இருக்குது. அப்படின்னா இதில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த துறவிகளோட நம்பிக்கை என்னன்னா, அவங்களோட உடலை முழுமையாக தூய்மைப்படுத்தினா அவங்க மரணத்துக்கு அப்புறமாவும் உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லி. ஸோ அதுக்காக அவங்க ஒரு நீண்ட கால சுயமம்மி உருவாக்கும் பயிற்சியை உருவாக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்கள மம்மி ஆக்கிக்க சில முயற்சிகளை செய்வாங்க. அதோட முதல் கட்டம் என்னென்னா, அவங்க சுமார் ஆயிரம் நாட்கள் வரை ஒரு விசேஷமான உணவு முறையை மட்டுமே பின்பற்றுவாங்க. இதில் பெரும்பாலுமே நட்ஸ், சீட்ஸ், வேர், காய், பழம் இது மாதிரியான இயற்கை உணவுகளை தான் ஆயிரம் நாட்கள் வரை எடுத்துக்கொள்வாங்க. ஸோ இதோட நோக்கம் என்னென்னா, இவங்களுக்கு உடலுக்குள்ளே இருக்கிற கொழுப்பு, நீர், ஈரப்பதம் இதெல்லாம் மெது மெதுவாக குறையணுன்றதுக்காக. ஸோ உடல் உலர்ந்து போய் அழுகாத அளவுக்கு மாறிடும். ஸோ இது தான் சுயமம்மியாக்கும் நிலையில ஆரம்ப நிலையாக இருக்குது. இதுக்கப்புறம் இன்னும் கடினமான நிலைகள் எல்லாம் தொடங்கும். அதுவும் ஆன்மீக நம்பிக்கையோட தொடர்புடையதாக இருக்குது. ஸோ அந்த உணவு முறையை முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த கட்டம் இன்னும் ஆபத்தானதுன்னு சொல்லலாம். அவங்க ஒரு விஷமுள்ள கொடி செடியில் கஷாயத்தை குடிப்பாங்க. ஸோ அந்த கஷாயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆபத்தானது தான். ஆனால் அதுக்குள்ள ஒரு நோக்கமும் இருக்குது. அது என்னென்னா, அந்த உடலுக்குள்ளே உள்ள நுண்ணுயிர்களை அழிச்சு மரணத்துக்கு அப்புறமாவும் உடல் அழுகாமல் இருக்கிறதுக்காக இந்த கஷாயம் உதவுது. ஸோ அதனால தான் அதை குடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட சாப்பாடு, தண்ணீர் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவாகவே எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதனாலே அவங்களோட உடல் மெது மெதுவாக உலர ஆரம்பிக்கும். உடலுக்குள்ளே இருக்கிற நீர் எல்லாமே கரைஞ்சு போய் தோல் வறண்டு போயிடும். ஸோ இப்படி சில மாதங்கள் கழிச்சு அந்த துறவி பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அறைக்குள்ளே போவார். ஸோ அந்த அறையில் பார்த்தீங்கன்னா சின்ன குகை மாதிரி இருக்கும். அங்கே அவர் பத்மாசனத்தில் உட்கார்ந்தபடி தியானம் செய்ய ஆரம்பிப்பார். அவரை வெளியிலிருந்து முழுக்க மூடி முத்திரையும் போடுவாங்க. ஸோ அவர் அங்கேயே தியானத்திலேயே அவரோட உயிரையும் விடுவார். பல வருடங்களுக்கு அப்புறமா அந்த அறை திறக்கப்படுறப்ப அந்த துறவியோட உடல் பார்த்தீங்கன்னா அழுகாம முழுமையாக பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுதான் அவங்க சொல்கிற அந்த மம்மியாக்கப்பட்ட துறவி. ஸோ இது விஞ்ஞான பார்வையில் பார்த்தா இது ஒரு உடலை உலர்த்தி இயற்கையாக பாதுகாக்கிற நடைமுறையாக இருக்குது. ஆனால் ஜப்பான் மக்களோட ஆன்மீக பார்வையில் பார்த்தா அந்த துறவிகளை மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, புத்தர்ற வாழும் உருவம்னு சொல்லி சொல்லி வணங்குறாங்க. ஸோ இன்றைக்குமே ஜப்பான் நாட்டில் சில கோயில்களில் இந்த மாதிரியான மம்மியாக்கப்பட்ட துறவிகளை பாதுகாப்பாக தான் வச்சுருக்காங்க. அங்குள்ள மக்கள் தினமுமே அவங்களுக்கு மரியாதை காட்டி வழிபடுறாங்க. ஸோ அடுத்த முறை நீங்கள் ஏதாவது மம்மி கதை கேட்டால் அதை எகிப்தில் மட்டும் நினைக்காதீங்க. ஜப்பான்லேயும் இந்த மாதிரியான அதிகமான கதைகள் எல்லாம் இருந்திருக்கு.